Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்கள் மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். புதிர்கட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இதற்கான விடைகள் நீங்கள் எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பு எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எளிமையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு குறிப்பு எழுத்து மாதிரி முதல் எழுத்தே கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அது. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வந்து கிழமைகள் இருக்கு இல்லையா, தமிழில் இருக்கக்கூடிய கிழமைகள், நாட்கள், அதில் ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.